வழக்கமா நம்ம வேலை வாய்ப்பு தகவல் பத்தி நியூஸ் தான் பார்ப்போம். அதாவது எங்க வேலை இருக்கு, என்ன போஸ்டிங்க்கு காலி பணியிடங்கள் இருக்கு, எத்தனை வேகன்சி இருக்கு, எந்த லொகேஷன்ல எனக்கான வேலை இருக்கு அப்படிங்கிற விவரத்தை பத்தி தான் பார்த்திருப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அப்படி இல்லை, ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு முக்கியமான தகவல் தான். என்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதாவது UPSC நடத்தும் மத்திய அரசின் அனைத்து அரசு பணியாளர்களுக்கான தேர்வு 2024 டு 2025 இந்த வருஷம் முடிவுக்குள்ள எத்தனை தடவை நடக்கும், என்னென்ன எக்ஸாம் எல்லாம் நடக்க போகுது, என்னென்ன போஸ்டிங்கான எக்ஸாம் எந்த டேட்ல நடக்குது அப்படிங்கிற முழு விவரத்தை பத்திர கால அட்டவணை வெளியிடப்பட்டிருக்கு. அதற்கான முழு விவரத்தையும் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்பதான் அடுத்தடுத்து நான் போடுற வேலை வாய்ப்பு தகவல் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். வாங்க இப்போ எக்ஸாமினேஷன் எப்போ அப்படிங்கிற முழு விவரத்தையும் பார்த்தலாம். Welcome to Talent Blend Blessed channel. Skip பண்ணாம வீடியோ முழுவதும் பாருங்க, அப்பதான் முழு தகவலையும் உங்களால தெரிஞ்சுக்க முடியும். Reserved for UPSC RG examination. Date of examination எப்பன்னு பாத்தீங்கன்னா 11/1/2025 சாட்டர்டே வந்து நடத்தப்படுது. 2 நாட்கள் தொடர்ச்சியா எக்ஸாம் நடக்கும். CO scientist preliminary examination 4/9/2024ல இருந்து 24/9/2024க்குள்ள நீங்க அப்ளை பண்ணணும். எக்ஸாம் டேட் பாத்தீங்கன்னா 9/2/2025 சண்டே ஒரு நாள் நமக்கு எக்ஸாம் நடக்கும். இன்ஜினியரிங் சர்வீஸ் பிரிலிமினரி எக்ஸாமினேஷன் 18/9/2024ல இருந்து 8/10/2024க்குள்ள நீங்க அப்ளை பண்ணணும். உங்களுக்கான எக்ஸாம் எப்பன்னு பாத்தீங்கன்னா 9/2/2025 சண்டே நடக்கும். சிபிஐ டிஎஸ்பி எல்டிசிஇ எக்ஸாமினேஷன் வந்து 27/11/2024ல இருந்து 17/12/2024க்குள்ள நீங்க அப்ளை பண்ணணும். 8/3/2025 சாட்டர்டே உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும். 2 டேஸ் கண்டினியூஸா நடக்கும். சிஐஎஸ்எஃப் ஏசி எல்டிசிஇ இந்த நோட்டிபிகேஷன் எப்ப வெளியாயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 4/12/2024 வெளியாயிருக்கு. இதற்கான லாஸ்ட் டேட் வந்து 24/12/2024க்குள்ள நீங்க அப்ளை பண்ணணும். எக்ஸாம் பாத்தீங்கன்னா 9/3/2025 சண்டே ஒன் டே வந்து எக்ஸாம் நடக்கும் நமக்கு. என்டிஏ அண்ட் என்ஏ அப்புறமா சிடிஎஸ் இந்த எக்ஸாமினேஷன் பாத்தீங்கன்னா 11/12/2024 நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி பாத்தீங்கன்னா 31/12/2024. எக்ஸாம் எப்போ பாத்தீங்கன்னா 13/4/2025 சண்டே நமக்கு நடக்குது. Civil services and Indian forest service ரெண்டு எக்ஸாமினேஷனுக்கும் பாத்தீங்கன்னா டேட்டு 22/1/2025ல இருந்து 11/2/2025க்குள்ள நம்ம அப்ளை பண்ணணும். எக்ஸாம் எப்ப நடக்கும்னு பாத்தீங்கன்னா 25/5/2025 சண்டே நமக்கு எக்ஸாம் நடக்கும்.
Reserved for UPSC RT examination 14/6/2025ல நடக்கும். 2 டேஸ் கண்டினியூஸா எக்ஸாம் நடக்கும். ஐஇஎஸ் அப்புறமா ஐஎஸ்எஸ் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா 12/2/2025ல இருந்து 4/3/2025க்குள்ள அப்ளை பண்ணணும். எக்ஸாமினேஷன் எப்பன்னு பார்த்தீங்கன்னா 20/6/2025. மொத்தம் 3 நாட்கள் கண்டினியூஸா நடக்கும் ஃப்ரைடேல இருந்து. Combined CEO scientist main examination பார்த்தீங்கன்னா 21/6/2025 சாட்டர்டே வந்து 2 டேஸ் நடக்கும். இன்ஜினியரிங் சர்வீசஸ் மெயின் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா 22/6/2025 ஒரு நாள் நடக்கும், Sunday. Reserved for UPSC examination பார்த்தீங்கன்னா 5/7/2025 2 டேஸ் கண்டினியூஸாக நடக்கும். கம்பைன்டு மெடிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா 19/2/2025ல இருந்து 11/3/2025க்குள்ள அப்ளை பண்ணணும். எக்ஸாமினேஷன் எப்பன்னு பார்த்தீங்கன்னா 20/7/2025 சண்டே நடக்கும். Central Armed Police Forces examination பார்த்தீங்கன்னா 5/3/2025ல இருந்து 25/3/2025க்குள்ள நீங்க அப்ளை பண்ணணும். எக்ஸாமினேஷன் எப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3/8/2025 சண்டே நடக்கும். Reserved for UPSC RT examination பார்த்தீங்கன்னா 9/8/2025 சாட்டர்டே 2 டேஸ் நடக்கும். சிவில் சர்வீசஸ் மெயின் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா 22/8/2025 ஃப்ரைடே. மொத்தம் 5 நாள் எக்ஸாம் நடக்கும். NDA and NA examination two, CDS examination two பார்த்தீங்கன்னா 28/5/2025ல இருந்து 17/6/2025 வரைக்கும் நம்ம எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாமினேஷன் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14/9/2025. Reserved for UPSC RT examination பார்த்தீங்கன்னா 4/10/2025 சாட்டர்டே 2 டேஸ் நடக்கும். அதே மாதிரி 1/11/2025 சாட்டர்டே 2 டேஸ் நடக்கும். இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ்க்கான மெயின் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா 16/11/2025 சண்டே. மொத்தம் 7 டேஸ் நமக்கு எக்ஸாம் கண்டினியூஸாக நடக்கும். S.O. Steno, GD/B, GD/I, LDC examination பார்த்தீங்கன்னா 17/9/2025ல இருந்து 7/10/2025க்குள்ள நம்ம எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும். எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 13/12/2025 சாட்டர்டே வந்து 2 டேஸ் நமக்கு கண்டினியூஸாக எக்ஸாம் நடக்கும். Reserved for UPSC RT examination பார்த்தீங்கன்னா 20/12/2025ல எக்ஸாம் நடக்கும். சாட்டர்டேல இருந்து 2 டேஸ் கண்டினியூஸாக எக்ஸாம் இருக்கும்.
அடுத்த வருஷத்துக்கு நடக்க போற எக்ஸாமினேஷனோட டேட்ஸ் பத்தி நான் தெரிஞ்சு என்ன ஆக போகுது எனக்கு அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ஏன்னா நமக்கு எக்ஸாமினேஷனுக்கு ஒரு டெட்லைன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா நம்ம எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் ஆகுவோம், நல்லா படிக்கவும் செய்வோம். 2024ல இருந்து 2025க்குள்ள மொத்தம் 25 எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிபிகேஷன் டேட் வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த தகவல் வந்து உங்களுக்கோ உங்க நண்பர்களுக்கோ இல்லை மற்றவர்களுக்கோ கண்டிப்பா பயன்படலாம். அதனால மறக்காம ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனா இருக்கும். மீண்டும் ஒரு பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.